இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காளையார் கோயில், சிவகங்கை மாவட்டத்துல இருக்க காளையார் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த காளையார் கோயில் அப்படின்றது வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஊர். இந்த ஊர் வந்து திருக்கானப்பேர் அப்படின்ற அழைக்கப்பட்ட ஒரு ஊரு. இந்த ஊருக்கு காளையார் கோயில் அப்படின்னு பேர் வர காரணம் என்ன? நீங்க சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
காளையார் கோவில் பேர் எதனால வந்து இந்த ஊருக்கு ஆரம்ப பேர் வந்து திருக்கான பேர்.
ம்.
இன்னைக்கு அந்த பேர் வழங்குது. எப்படி வழங்குது? திருக்கான பேர் அன்பூர் குழுன்னு விழா நடக்கும்.
ம்.
ஃபர்ஸ்ட் பேர்.
ம்.
ரெண்டாவது பேர் இந்த ஊருக்கு வந்து சோமநாத மங்கலம்.
ம். சோமநாத மங்கலம்.
மங்கலம் அந்த பேர் இன்னைக்கு விளங்குது. எப்படி விளங்குது?
ஆ.
நீங்கள் நான் இடம் வாங்கினோம்னா பத்திரப்பதிவேட்டில் சோமநாத மங்கலம் குறுப்புன்னு போட்டே கீழே காளையார்.
ஆ. ஓ, பத்திரப்பதிவுல இப்ப வந்து சோமநாத மங்கலம் போட்டுதான் காளையார் கோயில்.
ஆமா, சோமநாத மங்கலம் குறுப்பு காளையார் கோவில் தான் பேர் வரும்.
ஆ, ஆ. ஓகே.
ரெண்டாவது பேர்.
ஆ.
மூணாவது பேரு காளையார் கோவில்னா காலை வந்து மறைஞ்சதால் காளையார்.
ம்.
எப்படி காலை வந்து மறைஞ்சு?
ம்.
அன்றைக்குள்ள காலகட்டத்துல ரிஷிகள், ஞானிகள், முனிவர்கள், பொதுமக்கள் யாருமே கட்டக்கால செருப்பு போட்டு நடப்பார் ஆமா, ஏன்னு கேட்டா எங்கன பார்த்தா லிங்கம் இருக்கும்ட்டு.
ம். இந்த ஊர்ல. ஆ.
அப்போ உள்ள லிங்க முனிவரெல்லாம் கட்டக்கால் போட்டு செருப்பு நடந்தார்.
ஆ.
ஏன்னு கேட்டீங்கன்னா லிங்கத்தை முயற்சி பயந்து.
ஆ.
அப்படி உள்ள காலகட்டத்தில் 63 நாயன்மார்கள்ல சுந்தரமூர்த்தி நாயனார் 20 மைலுக்கு அங்கிட்டு காட்டுக்குள்ள தியானத்தில் இருக்கார்.
ம். ம்.
தியானத்துல இருந்துட்டு கண்ணை விழிச்சு பார்க்கிறார். அவரை சுத்தி ஆயிரக்கணக்கான லிங்கம் இருக்கு.
ம்.
அப்ப இந்த ஆலயத்துக்கு போகணும்னா லிங்கத்தை மெய்ப்புடன் பயந்துக்கிட்டு அந்த சுந்தரமூர்த்தி நாயனார் காளீஸ்வரர், சோமேஸ்வரர், சுந்தரேஸ்வரர் 3 சிவனை வணங்கிட்டு கண்ணை மூடிட்டு தியானத்துல இருக்கார்.
ம். ம்.
அப்ப அந்த சுந்தரமூர்த்தி இவர் என்ன பண்றார்? ரிஷப வாகனம் காளாமாட்டு உருவத்துல வந்து காட்சி அளிக்கிறார்.
ம். ம்.
அப்ப சுந்தரமூர்த்தி நாயனார் கண்ணை விழிச்சு பார்க்கிறார். அவர் எதிரிக காலை நிற்குது.
ம்.
சுந்தரமூர்த்தி நாயனார் கண்ணை விழிச்சு பார்க்கிறார். அவர் எதிரே கால் இருந்தவொடனே நம்ம இந்த ஆலயத்துக்கு போகணும்னா லிங்கத்தை முயற்சி போடணும்னு பயந்துகிட்டு இருக்கோம்.
ஆ.
இந்த காலை எப்படி வந்துக்குன்னு யோசிக்கிறார்.
ம்.
யோசிக்கல இந்த காலை என்ன ஆனது, இவரை பார்த்தவொடனே ஆலயத்தை நோக்கி நடக்குது.
ம்.
இவர் என்ன பண்றார், அது வச்ச பாதத்துல நடந்து வர்றார். இந்த ஆலயம் வந்தவொடனே அந்த காலை மறையுது.
ம்.
இந்த காலை யார் காலை காலை வந்து மறைஞ்சதால் காளையார்.
காலை வந்து அந்த கோயிலுக்கு வழிகாட்டு காளையார்.
வழிகாட்டினால் அந்த காலை வந்து மறைஞ்சதால் காலை யார்.
ரொம்ப நன்றிங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து காளையார் கோயில்னு தான் தெரியும். இந்த திருக்கான பேர் அப்படின்றது இப்ப எனக்கு தெரியும்.
தெரியாது.
ஆனா நீங்க சொல்லிதான் சோமநாத மங்கலம் அப்படின்ற பேரை நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியும்.
எனக்கு சொல்ல இந்த ஊருக்கு ஆரம்ப கால பேரே ஃபர்ஸ்ட் பேரே திருக்கான பேரு.
அது
ரெண்டாவது பேரு சோமநாத மங்கலம்.
சோமநாத மங்கலம் நீங்க சொல்லிதான் இப்ப எனக்கு தெரியும்.
ஆமா, இன்னைக்கு அந்த பத்திரப்பதிவுல சோமநாத மங்கலம் குரூப்புன்னு போட்டியா காளையார் கோவில் இல்லைன்னா பத்திரப்பதிவுல இருக்காது.
ஆ.
ரெண்டாவது பேர். மூணாவது பேரு காலை வந்து வழி விட்டதால் காளையார்.
காளையார்.
அது மூலியமா நான் விலைக்கு சொல்லியிருக்கேன்.
இன்னைக்கு வந்து காளையார் கோயில் தான் எல்லாராலும் அழைக்கப்பட்டிருக்கு.
அழைக்க.
ரொம்ப நன்றி. நிறைய தகவல்கள் தெரியாத தகவலை சொன்னீங்க. ரொம்ப நன்றி.